லஞ்ச் பேக் எங்கடா எடுத்துட்டியா? என்னடா மிஷினா? அவங்க உட்காந்து வச்சு கொடுப்பாங்க, வேணாம் கூப்பிடலாமா? ஹாய் பளிச்சுன்னு குட் மார்னிங். இப்படி குட் மார்னிங் சொல்லி ரொம்ப நாள் ஆகிப்போச்சுன்னு நினைக்கிறேன். வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு தேங்காய் போடுறதுக்கு வந்திருக்காங்க. அவங்க வீட்டில் வான்கோழி மாடு 9 மாடு இருக்காமா. நம்ம ஒரு மாட்டுக்கே ஒழுக்கமாக தீவனத்தை போடுறதுக்கு வக்கில்ல. 9 மாடு வச்சுருக்காங்களாமா. மறுபடியும் இன்னும் என்னென்னமோ இருக்காமா. சாமி சாமி பயங்கரம். இன்றைக்கி எல்லாமே ஜம் ஜம்முன்னு சீக்கிரம் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் இன்னும் சமையல் ரூமில் கொஞ்சம் ஒரு 10% வேலை இருக்குது. 10% முடிச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அப்புறம் அதுக்குள்ளே தேங்காய் போடுறதுக்கு வந்திருக்காங்க. இவங்களெல்லாம் அட்டால் பிடிச்சா தான் போடுவாங்களாமா. அதனால் பிடிச்சிட்டு வந்தாச்சு. எனக்கு இப்படி பிடிச்சி தான் மாடு பழக்கமுங்க. முன்னாடி மாடு விட்டு அதுக்கும் போக தெரிய மாட்டேங்குது, எனக்கும் போக தெரிய மாட்டேங்குது. அதுக்கு யாராவது கழுவி ஊற்றுங்க, ஊத்துறேன் ஊற்றுங்கப்பா, எல்லாத்தையும் ஏற்றுக்க தயாராக இருக்கிறேன்னா மனசு வலிக்குதுப்பா. சும்மா சொல்லக்கூடாது, மனசு ரொம்ப வலிக்குது. யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க, நம்மளை போய் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு. 4 பேர் 4 விதமாக சொல்லத்தான் செய்வாங்க. பக்கத்தில் இருக்கவங்களாம் தெரியாமல் சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறது, நம்மளை கிட்ட பிடிக்காதவங்கெல்லாம் பின்னாடி பேசுகிறாங்க. நம்மளை தெரியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, ஒரே நிமிஷம் தெரியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எப்படி வேணாலும் பேசுகிறவங்க இருக்காங்க. நிஜமாமே நான் யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு தான் நினப்பேன். ஆனால் அதுவே எனக்கு தெரியாமல் நான் நல்லா பேசுவேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்கிறது, தெரியாது நான் புண்படுத்துகிறேன், அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு நான் பேசுகிறதுனால அப்படின்னு தெரியாமையே பேசிடுவேன். என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. கட்டியாச்சு கையில் வச்சுக்கிட்டு. அப்புறம் என்ன, மோட்டர் போட்டு விட போகிறேன். மோட்டர் போட்டு விட்டுட்டு போயிட்டோம்னா வந்து கண்ணுக்குட்டி முதல்ல பிடிச்சிட்டு வந்துட்டோம்னா ஜம்முன்னு ஜம்முன்னு என்ன பண்ணலாம், அப்புறமா மாற்றி விட்டுக்கலாம். தண்ணி ஓடிட்டுருக்கட்டும். அந்த பாப்பாவை, சின்ன பாப்பாவை போய் பிடிச்சிட்டு வந்துடலாம். சின்ன பாப்பா சின்ன பாப்பா சின்ன பாப்பா பெரிய பாப்பா சந்திச்சாலே கலக்கல் தான்ப்பா. எப்படி இருக்கு பாட்டு, செமையாக இருக்கும். யார் அவங்க? நளினி அவங்களும் வேற இன்னொருத்தவங்க யாருன்னு தெரில. மறந்துட்டேன், சின்ன வயசில் பார்த்தது. அவங்களும் இன்னும் சின்ன பிள்ளை மாதிரியே தான் இருக்காங்க. இது எப்படி கணக்குன்னு தெரில. சின்னது இருந்தது, நான் பெருசாகிட்டேன்.
சைக்கிளை கொண்டு போய் அங்கே நிறுத்திட்டு போகிறாங்களாமா, நான் போய் சைக்கிள் எடுத்து வந்துக்கணுமாமா. பெரிய டாஸ்க் கொடுக்குறாங்க. சைக்கிள் போப்பா, இங்கே பக்கத்தில் போயிருந்தாங்கன்னா சைக்கிள்லேயே ஸ்கூல் போயிருக்கலாம்னு சொல்கிறேன். அவங்களுக்கு ஒரு தாட் பிடிச்சிருக்கு, நம்மளுக்கு ஒன்று பிடிச்சிருக்கு. சரி, ஏதோ ஒன்று பண்ணுவோம். அக்கா தங்கச்சி எப்படி நிற்கிறாங்க பாருங்க. ஆ அப்படியெல்லாம் இல்லை. நானும் ரொம்ப கஷ்டப்படணுமா என்னமோன்னு நினச்சேன். ஒரே ஒரு நேரம் தான் அந்த மருந்து அடிச்சிருக்குது. ஜம்முன்னு காஞ்சு போயிடுச்சு காலைக்குள்ளே. தேங்காய் மட்டை உழுவுது. நல்லா இருக்கு. இப்போ போய் மருந்து எடுத்து அடிப்போம். பாப்பாங்க இப்போ தான் வண்டி ஏறுறாங்க. 10 நிமிஷம் ஆகி போச்சு. ஜாலியாக போய் நின்றுட்டு இருந்தாங்க. ஜாலியாக சாணி வளைச்சிருந்துருக்கலாம். ஆனால் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் வலிக்கணும். முதல்ல டாபிக் ஒரு அடிப்போம். அடி மொட்டு. ச்சே, தங்க மழை நீ சொன்னோன்னே வர. ஒன்றும் பண்ணலவா? எப்போ தாண்டி மழை வரு? ஐ வராதாட்டுக்குதே. சோசியம் கேட்குறேன் நான், சோசியோ. ஏன் சாமி கிட்ட வாடி, கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு போகிறேன். ஒன்றா நீ கொஞ்சம் இல்லை நான் கொஞ்சிக்கிறேன். வரீங்களா? வா வா வா, வெயில் என்னை கொல்லுது. இங்கே வா, நான் சொரிஞ்சுறேன் வா, கிட்ட வா. ஏன் வர மாட்டேங்கிற? வா. அடாடாடா, ச்சே, என்ன காற்று என்ன காற்று, சொல்லி காற்று வா. குளு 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 அடிக்குது. வேப்ப மரத்து காத்தோ காற்று. கொஞ்சம் கொஞ்சம் தாங்க கொள்ளாது கொஞ்சம் இருந்துச்சு. அப்பா முடியல என்னால், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பாசமாக கொஞ்சம் இங்கே கொஞ்சம் பார்க்கலாம். நீ மொட்டு கொஞ்சடி.
சளி பிடிச்ச மாதிரி குசு புசு புசு புசு. உனி எடுத்தேங்க. உனி இருந்து கொண்டு போய் கல் மேலே மலாக்கு படுக்க வச்சிட்டேன். செத்து போச்சு. வெயில் கொள்ளு எடுக்குது. கண்ணு கண்ணு முட்டி.
என்னால் நம்பவே முடியலைங்க. நிஜமாலுமே நம்ம கடையில் தான் வந்திருக்காங்க. ரவி மரியா அவங்க வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்திருக்கிறாங்களாமாங்க. வந்துட்டு உட்காந்து பேசிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கிளம்பியிருக்காரு.
பொதுக்குழுல எடுத்தோம்ல.
ஆமா, என்னோட ஃபோனில் தான் இருக்கு.
உங்களோட போட்டோ தான் இருக்கு.
கரெக்ட், பொதுக்குழு எடுத்தோம்.
பொதுக்குழு
சென்னையில் எப்படி இருக்கீங்க சார்?
சென்னையில் ரெண்டு இடம் நல்லா இருக்கு சார்.
ரெண்டு இடம் நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம், தேவரத்தினம், ராயபுரம் மனம்.
சரி, ராயபுரம்
ஆமாம், இப்போ பாமகவுக்கு பார்த்த
நடிகர், இயக்குனர், எழுத்தாளர் எல்லா திறமைகளையும் உள்ளே வச்சுக்கிட்டு எவ்வளோ என்ன சொல்கிறது, நல்ல மனிதராக இருக்கார். யாரு கூடயும் எந்த வித நான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்காமல் பழகுறாரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு சிலர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னங்க, பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்பி வர வழியில் நாங்கள் எது கேட்டாலுமே அவர் வாங்கியே தரல. அதுக்கு பாப்பா சொல்கிறா, அப்பா எது கேட்டாலுமே வாங்கி தரல, அப்புறம் எதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எத்தனை ஆர்வம், எத்தனை ஆசை இதுக்காக. நினச்சா சிரிப்பாக வருதுங்க. ஒரே நிமிஷம், ஏன் சிரிப்பு வருதுன்னு பார்க்கலாம். தண்ணி எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஒரே ஒரு இத்துணூண்டு தான் வாய்க்கால். இந்த வாய்க்காலில் தண்ணி பாயறதுக்கு எவ்வளோ பெரிய மம்முட்டி. இந்த இங்கே பாருங்களேன், எவ்வளோ ஒரு ஃபோன் வச்சா ஃபோன் சைஸுக்கு தான் இருக்குது வாய்க்காலே. எனக்கு ஏன்டா எனக்கு ஒரு டைலாக் தான் ஞாபகம் வருது. சரி, நீ என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு ஒரே காமெடி காமெடியாக இருக்குது. இது பாயறக்கு இப்போ மணி எத்தனைன்னா 9 மணி இருக்குன்னு நினைக்கிறேங்க. இப்போ ஒரு பாத்தி பாஞ்சிருக்கா. இதை மாறி விட்டு போனோம்னா எப்படியும் இப்போ ரெண்டாவது டைம் தான் பாயுது அப்படிங்கிறதுனால 11 மணி வரைக்கும் பாயும். அப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். மறுபடியும் அதுக்கு அந்த பக்கம் சாயங்காலம் தான் விடணும். இதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அவங்க அவ்வளோ பெருசாகிட்டாங்க கொஞ்சோண்டு.
இவ்வளோ பெருசாகிட்டாங்களா? இவங்க இவ்வளோண்டு இருக்காங்க, இவ்வளோண்டு பொட்டியாக. அப்புறம் இப்போதைக்கு அறுத்து அறுத்து போட போட பரவாயில்லையாட்ட தான் தோணுது. ஆனாலும் எனக்கு மனசுக்கு பத்தவே மாட்டேங்குது. மக்காச்சோள பயிர் இருந்திருந்தால் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். சும்மா தண்டெல்லாம் குன்னுன்னு வருது. அது இருக்கிறது ஒரு 8-10 பயிர் இருக்குன்னு நினைக்கிறேன். சோள பயிர்லேயே என்னமோ பூச்சியாக புழுவா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அங்கே இருக்க அந்த பெரிய அந்த பெரிய சோளம் அந்த நேர் இருக்குது அந்த இடத்துல. அதே ஏதோ புழு உளுந்த மாதிரி இருக்குது. நம்ம எதுவுமே மருந்து அடிக்கக்கூடாது, எதுவும் போடவும் கூடாது. அதை என்ன சொல்கிறது, சாணி தவிர நம்ம எதுவும் போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இப்போ எதுக்கு அவர் எனக்கு தெரிஞ்ச அவங்களாம் கூட யூரியா விதச்சி வச்சு இறைச்சாங்க. நம்ம அது கூட பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இருக்கிற சாணியெல்லாம் பொறுக்கிட்டு வந்து பொறுக்கிட்டு வந்து போட்டு நானும் எப்படியோ வந்து வந்துடும் இது வந்துருன்னு பார்க்குறேன். இன்னும் மாடு கன்று போட்ட வாட்டை காணோம். சரி, மசால் பில்லு அந்த ஃபஸ்ட்டு வயல் அறுத்தாச்சுங்க, அங்கே வச்சுருந்துச்சு. அறுக்க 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 வர மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. ஆனால் இன்னும் எனக்கு அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வயிறு ரொம்ப போட முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. கொண்டே அங்கே கட்டியாச்சு. அவள் தான் என்னை பார்க்குறா. அம்மா என்னம்மா, ஐயோ அம்மா சாமி நான் உளுந்துருப்பேன். அம்மா என்னம்மா நீ இன்னும் ஒன்றுமே போடலை அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இல்லைன்னா காலையிலே கொண்டு வந்து இங்கே கட்டி இது பண்ணிடுறது. மயில் பாருங்க எப்படி பறந்து மேலே போய் கூறுதுன்னு. ஆண் மயில் நிறைய பேர் இருக்கிறாங்க குட்டி குளுமானத்தோட. சாமி பயங்கரம். இப்போதைக்கு அந்த வெள்ளை சேவல் தப்பிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை ஆசையாகவே இருக்குது. நான் ஊர்லேருந்து பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். நீ ஊருக்கு எப்போ போகிறேன்னு தெரில, பார்ப்போம் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. தண்ணி குடிக்காமல் ஜாலியாக விளாண்டுருக்கா விளாண்டுட்டு. 10:30 தாங்க மணி ஆச்சு. வெயில் கொளுத்துது. வீட்டுக்கு போவே இல்லை நான். இங்கேயே உட்காந்து தண்ணி மாறி விட்டுட்டு சாணிலாம் வலிச்சு கொட்டிட்டு பிடிச்சி கட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மண்டையில் தலை மேலே முட்டையை உடச்சி ஊற்றினா ஆம்லெட் ஆயிரும். அதுக்கு மேலே என்ன அது ஆனாலும் ஆச்சரியப்பறக்கல. நான் அவங்க ரெண்டத்தை பிடிச்சி கட்டல. பெரிய மாடு படுத்தே படுத்துடுது, ஒன்றுமே சாப்பிடல, பில்லே போடலைன்னு சொல்லிட்டு அன்னாடு பழக்கிட்டேன். சரி பார்ப்போம், நீ மாற்றுவோம். பசிக்குதாம்மா. இவ இதெல்லாம் கையிலேயே தொடமாட்டா. சாப்பிட்றாங்க மேடம். நல்லா ஆழமாக பண்ணியாச்சுங்க. ஜாலியாக தண்ணி நின்று குடிக்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு இல்லை, இப்போ ரொம்ப கொஞ்சம் நின்று ஒரு குடம் தண்ணி பார்த்து நிற்கும் அந்த இடத்துலையே.
அந்த புண்ணை பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. இது எப்படி இருக்குது, அந்த பக்கம் ரொம்ப கொடூரமாயிடுச்சு. மரத்தில் போட்டு உரச்சி வச்சு பிச்சு விட்ருச்சு. பார்க்குறக்கே படு பயங்கரமாக இருக்குது, விகாரமாக. இந்த அந்த மேலே இருக்கிறதே தொல்லி பிஞ்சே வந்துருச்சு. அது வேணாம். மற்றபடிக்கு அந்த ரெண்டும் தான் ஈ மொச்சிருங்க, அதுதான் பிரச்சனையாக இருக்குது. டாபிக்யூர் அடிக்குங்காட்டி நல்லா தான் இருந்துச்சு. இது கம்முன்னு இருக்காமல் நேற்று வேணாங்க ஒருட்டுன்னு விட்டு மரத்தில் போய் சிரைச்சி, அதாவது தேய்ச்சி வேலை பண்ணிடுது. நான் மறுபடியும் அடிச்சுட்டே தான் இருக்கிறேன், பார்ப்போம். நேற்று ஒரு பெரிய காரியன்னு போயிட்டு திரும்பி வரக்கு லேட் ஆயிடுச்சுங்க. அதனால் மறுபடியும் ஒன்று இது வேறு. பார்த்தீங்களா, நான் இந்த பக்கம் போங்கிறேன், அது இந்த பக்கம் போகுது. நான் முன்னாடி போய் இழுத்துட்டே போனேன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் அப்படி போகல. பிடிச்சி இழுத்து கட்டிட்டு பெரிய மாட்டை பிடிச்சிட்டு அது தட்டு போட்டு போக வேண்டிதான்.
சனிக்கிழமை நைட்டு நாங்கள் 3 பேர் மட்டும் ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டு, அத்தைக்கு மாமாவுக்கும் அவங்க சப்பாத்தி புரோட்டா அந்த மாதிரிலாம் சாப்பிட்டா பிடிக்காது, மெல்ல முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக குழம்பு மட்டும் வாங்கிட்டு வந்து தோசை சுட்டு கொடுத்துட்டு அந்த அன்னையே லஞ்ச் முடிச்சாச்சு, டின்னர் முடிச்சாச்சுங்க.